சாப்பிட்றதுக்கு பிரியாணி சுவையில் இருக்கிற இந்த டொமேட்டோ புலாவை ஆஃபீஸ்க்கு, ஸ்கூலுக்கு, லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விடலாம். கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. இந்த சூப்பரான ஒன் பாட் ரெசிபியை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
Hi friends, welcome to my channel Ooty Food Court. நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
ரெண்டு கப் பாஸ்மதி ரைஸ் ஒரு பவுலில் சேர்த்துருங்க. நீங்கள் சீரக சம்பா அரிசி கூட எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு தடவை கழுவக்கூடாது, இதில் இருக்கிற ஃப்ளேவரெல்லாம் போயிடும். திரும்பவும் இதில் தண்ணி சேர்த்துட்டு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. இருபது நிமிஷம் ஆனதும் அரிசியில் இருக்கிற தண்ணியை நல்லா வடிகட்டிடுங்க. ஒரு குக்கரில் கால் கப் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் அரிசி எடுத்த கப்பில் தான் எண்ணெய் எடுத்திருக்கேன். இது கூடவே தேவைப்பட்டால் ரெண்டு டீஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ரெண்டு ஸ்டார் அனீஸ், ரெண்டு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், ஏழு கிராம்பு, ரெண்டு பிரிஞ்சி இலை, ஒரு கைப்பிடி புதினாவையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கணும். புதினா கையில் தொட்டால் உடையணும், அந்த அளவுக்கு வறுக்கணும். இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். மீடியம் சைஸ் வெங்காயம் மூணு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வதங்கினதும் இது கூடவே ரெண்டே கால் டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இதில் இருக்கிற பச்சை வாசனையெல்லாம் போகணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா மீடியம் சைஸ் தக்காளி நாலு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் வதக்கி விட்டுருங்க.
இந்த அளவுக்கு தக்காளி வதங்கினா போதும். ரெண்டு கப் அரிசிக்கு நாலு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் அரிசி எடுக்கிறீங்களோ அதே கப்பில் தண்ணியும் அளந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் சாதம் உதிரி உதிரியாக வரும். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துங்க. உப்பு கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும், அதுக்காக அதிகமாகவும் சேர்த்திடக்கூடாது. நல்லா கலந்து விட்டுட்டு தண்ணி நல்லா கொதிக்கிற வரைக்கும் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் இந்த டைமில் சேர்த்துக்கலாம். காரம் குறைவாக இருந்தால் கூட நீங்கள் பச்சை மிளகா கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா கொஞ்சமாக மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போது ஊற வச்சுருக்கிற அரிசியை தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு இதில் சேர்த்துடுங்க. எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க.
அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா இது மாதிரி கொதி வரும்போது கொஞ்சமாக கொத்தமல்லி இலையை நறுக்கி சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம மூடி போட்டு மூடிட்டு விசில் வச்சிடலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு விசில் வச்சிடலாம். அரிசியும் தண்ணியும் இந்த அளவுக்கு சமமாகணும். அதுக்கப்புறமா தான் நம்ம விசில் வைக்கணும். அதிக தண்ணியோடு வச்சிங்கன்னா சாதம் குழஞ்சி போயிடும். குக்கரை மூடி வச்சுட்டு ரெண்டு விசில் வந்ததும் லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வைங்க. பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறமா அடுப்பு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரில் இருக்க அந்த ஸ்டீமரெல்லாம் நல்லா குறைஞ்சதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஸ்டீம் அடங்குறதுக்கு முன்னாடி நீங்களாக ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா சாதத்தில் தண்ணி அப்படியே தங்கிடும். சாதம் பாருங்கள் எவ்வளோ நீள நீளமாக சேமியா மாதிரி இருக்குது. நம்ம தண்ணியை கரெக்டான அளவோடு சேர்த்து செய்யும் போது சாதம் குழையாமல் உதிரி உதிரியாக வரும். சாதம் உடையாமல் நம்ம கிளறி விட்டுடலாம். நல்லா உதிரி உதிரியாக டொமேட்டோ புலாவ் செஞ்சுருக்கோம். இது கூட mutton kurma, chicken kurma, egg kurma, paneer butter masala, veg kurma, raita எது வேணாலும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நான் இந்த டொமேட்டோ புலாவுக்கு மட்டன் கிரேவி தான் செஞ்சுருக்கேன். உங்களுக்கு வெஜ் நான்வெஜ் எது வேணுமோ அதை நீங்கள் செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது பிரியாணி விட ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும்.
இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you, bye bye.